Hi students, good afternoon. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, group4 2024 exam முடிஞ்சிருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க்கு நம்ம போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கட் ஆஃப் மார்க் நம்ம போடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த ஃபேக்டர், அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ அது வேற ஒன்றும் கிடையாது, வேகன்சிஸ் தான், ஓகேங்களா? ஸோ வேகன்சிஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்த்துடலாம், ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு group4, ஓகேவா, 2022 இப்போ நடந்து முடிஞ்சு போஸ்டிங் போட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா group4 2024க்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்கு ஆல்ரெடி இந்த group4 2022ல் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,100 சம்திங் வேக்கன்சிஸ் வந்தது, ஓகேவா? அதில் மெயினாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஏஓ, ஓகேவா? ஸோ விஏஓவில் வந்து பார்த்தீங்கன்னா 425 வேகன்சிஸ் என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 வேகன்சிஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணது என்ன பண்ணீங்கன்னா 425 இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏல வந்து பார்த்தீங்கன்னா 5321 வேகன்சிஸ் என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. பட் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 3600 வேகன்சிஸ் தான் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? 3600 வேகன்சிஸ் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. ஸோ அது நம்மளுக்கு தெரியும், ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட், ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3377 வேகன்சிஸ் என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க, ஓகேவா? பட் வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2100 வேகன்சிஸ் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க, ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா group4ல் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா 1079 வேகன்சிஸ் என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. பட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க, ரைட்டா? சரி, ரைட். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2022ல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது இதுதான், ஓகே. ஸோ அப்போ இன்க்ரீஸ் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 175 விஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 175 போஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ ஜேஏ லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1700 போஸ்ட்டுக்கு பக்கமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 1700 போஸ்ட்டுக்கு பக்கமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? அதே மாதிரி டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2100லேருந்து இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1200 போஸ்ட்டுக்கு பக்கமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ முக்கியமான போஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இதே அளவு வந்து பார்த்தீங்கன்னா இதோட அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ரிசல்ட்டுக்கான கேப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை போல் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது என்னென்ன வேகன்சிஸ் முதல்ல இருக்குது? ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ இந்த டைம், ஓகேவா? இந்த டைம் விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா 108 வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ஜேஏ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2795 வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1712 வேகன்சிஸ் என்ன இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 452 வேகன்சிஸ் என்னது இருக்குது. ஓகேவா? ஸோ தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு, ஓகேவா? ஃபாரஸ்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1177 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அது தனியாக விட்டுருங்க. ஓகேவா? குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் மெயினாக இருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதே அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி போகணும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் ஆகி போகணும். இதே மாதிரி இந்த ஜேஓவில் அந்த மாதிரி என்ன பண்ணணும், இந்த டைப்பிஸ்ட்டில் அந்த மாதிரி என்னது நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி போகும்போது தான் என்ன பண்ண முடியும்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இதே அளவுக்கு கட் ஆஃப் நம்ம என்ன பண்ண முடியும், இது பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரையிலும் எந்த வித மாற்றமுமே கிடையாது. போன தடவை மாதிரியே தான் இதுவும் கஷ்டம் தான். ஓகேங்களா? இது போன கொஸ்டின் பேப்பர் 2022 எப்படி கஷ்டமோ அதே மாதிரியே தான் இதுவும் கஷ்டம்தான். ஓகேவா? ஸோ கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம்லாம் கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. ஓகேவா? இப்போ ஒன்றே ஒன்று என்னென்னா இதே அளவுக்கு ஜேஏவும் டைப்பிஸ்ட்டும் விஏஓ இதே அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா போதும், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிரும். இதை விட கூட அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இப்போ எந்த அளவுக்குன்னா இப்போ இதே அளவுக்கு வரணும்னா இப்போ விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 425 ஃபில் பண்ணாங்க. ஸோ யார்த்தால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 வேகன்சிஸ் பக்கமாக என்ன பண்ணணும், இனிமேல் வரணும் விஏஓ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2800 இருக்குது. ஓகேவா? 2800 இருக்குது. அப்படிங்கும்போது இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 வேகன்சிஸ் பக்கமாக நம்மளுக்கு ஒரு 2600 வேகன்சிஸ் பக்கமாக நம்மளுக்கு தேவைப்படுது. ஜேஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2600 வேகன்சிஸ் பக்கமாக நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ தான் அந்த ரீச் பண்ண முடியும். ஓகேவா? ஜேஓ பொறுத்தவரையிலும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1600 வேகன்சிஸ் இருந்தாவே என்னது அதே லெவலுக்கு வந்துடும். ஓகேவா? இது அதை விட அதிகமாகலாம், நான் போன லெவலுக்கு நான் கொண்டு வரது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஸ்டெனோ இருக்கட்டும். ஓகேங்களா? ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 600 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனால் அந்த லெவலுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ என்னன்னா கண்டிப்பாக நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், இந்த வேகன்சிஸ்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேங்களா? இந்த வேகன்சிஸ்லாம் என்னது நம்மளுக்கு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிரும், அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த வேகன்சிஸ்லாம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு மேலே வந்துடும். விஏஓ ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5000 சில்லறை வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 சில்லறை வந்துடும், போன தடவை மாரி வந்துடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சில்லறை. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஏன்னா ரிட்டையர்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதனால் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபும் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப். ஸோ இப்போ டோட்டலாக என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ விஏஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400+ வரணும். ஓகேவா? ஜேஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000+ வரணும். ஓகேவா? 5000+ வரணும் விஏஓ, சரி ஜேஏ. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3000+ வரணும். ஓகேவா? அதே மாதிரி ஸ்டெனோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000+ வரணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? ஸோ இது வந்துருச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அதேமாதிரியே தான் வரும். ஓகேவா? ஸோ இப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு தடவை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரீகால் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி. ஓகேங்களா? ஸோ ஓசி வந்து பார்த்தீங்கன்னா 170 ரேஞ்ச் இருந்துச்சு. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 168 இருந்தது. எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா 167 இருந்தது. அதாவது சிலருக்கு கிடச்சிது, நிறைய பேருக்கு 167இல் கிடைக்கல. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம். ஓகேவா? பிசிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 162க்கே வந்து கிடச்சிது. அதே மாதிரி எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 164. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா 162, எஸ்டி வந்து 160. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ. ஓகேவா? இது என்னது? ஜேஏ. ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட்டுங்கிறது எல்லாமே என்னது ஒரு 9 மார்க் பேக்கும் பின்னால் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு 9 மார்க் குறைஞ்சிச்சு. ஓகேவா? எல்லாமே 5 மார்க் அப்படிம்பாங்க, 5 மார்க்கு 4 மார்க்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. எத்தனை பேர் வேணாலும் டைப்பிஸ்ட் முடிக்கிட்டோம். ஓகேவா? டைப்பிங் எத்தனை பேர் வேணாலும் முடிக்கிட்டோம். ஆனால் காம்படிஷனுக்குள்ளே வரவங்க தான் அந்த மார்க்கு, புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவுலாம் வந்து டைப்பிஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக -9 to 10 mark கண்டிப்பாக குறையுது. போன தடவை 9 மார்க் வரலுமே குறைஞ்சது, புரியுதா? ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓசி. ஓகேவா? ஓசி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 164 வரலும் கிடச்சிச்சு. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 159 வரலுமே கிடச்சிச்சு. அதே மாதிரியே தான் எம்பிசிக்கும். ஓகேங்களா? 159 வரலுமே கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ பிசிஎம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் என்னது 151 வரலுமே கிடச்சிச்சு. எஸ்சி அப்படிங்கிறது 155 வரலுமே கிடச்சிச்சு. ஓகேவா? எஸ்சிஏ அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 153, அதுக்கடுத்து எஸ்டி 150. ஓகேவா? ஸோ இந்த லெவலில் என்ன பண்ணுச்சு, டைப்பிஸ்ட்டு போஸ்டிங்கு கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த வித மாற்றமே கிடையாது. நான் டெஸ்ட் டுடே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெலாம் நான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடந்தது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணுறேன், ஒரு கட் ஆஃப் அனலைசிஸ் பண்ணுறேன். ஓகேவா? Okay friends, thank you.